ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட இந்த சாம் த ஸ்டாம் சேனலில் பேய் கதைகளை பற்றி பார்த்துட்டு வர்றோங்க. அந்த வகையில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற கதையில் ஒரு சுடுகாட்டில் வெட்டியான வேலை செய்கிறவரோட வாழ்க்கையில் நடந்த ஒரு சம்பவத்தை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் என்னோட சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்க, நீங்கள் இந்த மாதிரி பேய் கதைகள் எல்லாம் கேட்கறதுக்கு ஆர்வமாக இருக்கீங்க அப்படின்னா என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு நகராட்சியை சுற்றி இருக்கிற 5 கிராமத்துக்கு பொதுவான ஒரு சுடுகாட்டில் ஒரு வெட்டியான வேலை செஞ்சுட்டு இருக்காருங்க. இவருக்கு ஒரு மனைவியும் ஒரு வயசான கை குழந்தையும் இருக்காங்க. இவர் இந்த சுடுகாட்டிலிருந்து 1.5 கிலோமீட்டர் தூரத்தில் தான் இவர் வீடு இருக்குதுங்க. இவருக்கு இந்த சுடுகாட்டில் என்ட்ரன்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா ஒரு ஆஃபீஸ் ரூம் மாதிரி போட்டு கொடுத்துருக்காங்க. இவர் சுடுகாட்டில் வேலை செய்கிறதுனால இவருக்கு குறிப்பிட்ட ஒர்க்கிங் ஹவர்ஸ்லாம் கிடையாதுங்க. காலையில் ஒரு 8 மணிக்கெல்லாம் சுடுகாட்டுக்கு வந்துட்டார் அப்படின்னா அந்த 5 கிராமத்தை சேர்ந்த ஏதாவது பணங்கள் வந்தால் மட்டும்தாங்க இவர் ஃபுல்லாக இருப்பார். ஈவினிங் பார்த்தீங்கன்னா ஒரு 5 மணி 7 மணி வரைக்கும் வெயிட் பண்ணி பார்ப்பார். எந்த ஒரு இன்ஃபர்மேஷன் எந்த ஒரு பணமும் வரல அப்படின்னா இவர் வீட்டுக்கு கிளம்பி வந்துடுவார். சில சமயம் இவர் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் கூட இவருக்கு கால் வருங்க. இந்த மாதிரி நைட் நள்ளிரவுலலாம் வந்து ஒரு சில பணங்கள் வந்துச்சு அப்படின்னா திரும்பவும் வீடு பக்கம் அப்படிங்கிறதுனால ஒரு 1.5 கிலோமீட்டர் தூரம் அப்படிங்கிறதுனால சுடுகாட்டுக்கு திரும்பி வந்து அந்த ரிச்சுவல்ஸ் எல்லாமே பண்ணி கொடுத்துட்டு போகிறது வழக்கமாக வச்சிருக்காரு. இந்த நிலையில் ஒரு நாள் இவர் அந்த ஆஃபீஸில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கும்போது நைட்டு 7 மணி வரைக்கும் வெயிட் பண்ணி பார்த்துருக்காரு. அதுக்கப்புறம் எந்த ஒரு காலுமே வரல அப்படிங்கிறதுனால வீட்டுக்கு கிளம்பலாம் அப்படின்னு கிளம்புற நேரத்தில் கரெக்டாக அவருக்கு ஒரு கால் வருதுங்க. அதில் பேசுகிறவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த மாதிரி ஒரு கிராமத்தை சேர்ந்த ஒரு பெண்மணி 50 வயது மதிக்கத்தக்க பெண்மணி ஹார்ட் அட்டாக்ல இறந்துட்டாங்க. இன்னொரு 2 மணி நேரத்தில் அவங்க பாடியை நாங்கள் சுடுகாட்டுக்கு கொண்டு வந்துருவோம், நீங்கள் ஆக வேண்டியது எல்லாமே அரேஞ்ச்மெண்ட்ஸ் எல்லாமே பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த கால் கட் பண்ணிடுறாங்க. இவரும் சரின்னு சொல்லிட்டு அந்த சுடுகாட்டில் அந்த பணத்துக்கு உண்டான ரிச்சுவல்ஸ் எல்லாம் பண்ணுறதுக்கு உண்டான அரேஞ்ச்மெண்ட்ஸ் எல்லாமே பண்ணி வைக்கிறாரு. அந்த காலில் பேசினவங்க சொன்ன மாதிரியே கரெக்டாக ஒரு 2 மணி நேரத்தில், அதாவது ஒரு 9 9:30 மணிக்கெல்லாம் அந்த பணம் சுடுகாட்டை நோக்கி வந்துடுதுங்க. இவர் ஆல்ரெடி அந்த அரேஞ்ச்மெண்ட்ஸ் எல்லாமே பண்ணிட்டதுனால கரெக்டாக அந்த பணம் வந்ததுமே அதை ஸ்டேஜில் ஏற்றிட்டு அந்த ஒரு சில ரிச்சுவல்ஸ் எல்லாம் பண்ணி முடிச்சுட்டு இந்த பெண்மணிக்கு மகன் யாராவது இருக்காங்களா அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கு அந்த சொந்தக்காரங்க எல்லாமே இவருக்கு இந்த பெண்மணிக்கு ஹஸ்பண்டும் இல்லை, முதல்ல இறந்துட்டாங்க, இவங்களுக்கு ஒரே ஒரு மகன் மட்டும்தான் இருக்கான், ஆனால் அவன் வெளிநாட்டில் வேலை செய்கிறதுனால அவனால் இப்போ கரெக்டாக வர முடியல, அதனால் சொந்தக்காரங்களை வச்சு எல்லாமே பண்ண சொல்லிட்டான், அவன் இன்னொரு 10 நாள் ஆகும் வர்றதுக்கு அப்படின்னு சொன்னதை கேட்டு எல்லா ரிச்சுவல்ஸுமே இவரே பண்ணி முடிச்சுட்டு இவர் வீட்டுக்கு கிளம்பி வந்துடுறாரு. கரெக்டாக இந்த பொண்ணை புதைச்ச ஒரு 10 நாள் கழிச்சு இவர் அந்த ஆஃபீஸில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கும்போது சாயந்தரம் ஒரு 5 மணிக்கு ஒரு 2 பேர் அந்த சுடுகாட்டை நோக்கி வர்றதை இவர் கவனிக்கிறாரு. அந்த 2 பேருமே சுடுகாட்டு என்ட்ரன்ஸ்குள்ளே உள்ளே போய் அந்த ஒரு குறிப்பிட்ட சமாதி கிட்ட போகிறதை இவர் கவனிச்சு அந்த ஆஃபீஸ் ரூம்லேருந்து வெளியில் போய் யார் இவங்க 2 பேரும் விசாரிக்கலாம்னு சொல்லிட்டு கரெக்டாக இவங்களும் பின்னாடியே போகிறாரு. அப்படி போனவர் கரெக்டாக அந்த 2 பேரில் ஒரு இளைஞன் மட்டும் அந்த 10 நாளைக்கு முன்னாடி இறந்த பெண்மணியோட புதைச்ச இடத்துல போய் உட்காந்துட்டு பயங்கரமாக அழுகிறது இவர் கவனிக்கிறாரு. உடனே கூட வந்த நபர்கிட்ட போய் யார் இந்த பையன், எதனால் இப்படி அழுகிறான் அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கு அந்த கூட வந்த உறவினரோ, 10 நாளைக்கு முன்னாடி இந்த பெண்மணியை நாங்கள் புதைக்கும் போது நீங்கள் கூட மகன் யாராவது இருக்காங்களான்னு கூட கேட்டீங்கல்ல, நாங்கள் அப்போ அவன் வந்து ஃபாரினில் வேலை செஞ்சுட்டு இருக்கான், வர முடியலன்னு சொன்னான் பார்த்தீங்களா, அந்த மகன் தான் இப்போ வந்திருக்கிறான், ஸோ தன்னோட அம்மாவை பார்க்கணும், தன்னோட அம்மா புதைச்ச இடத்த பார்க்கணும்னு சொன்னதுனால தான் நான் கூட்டிகிட்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அந்த பையன் பயங்கரமாக அழுகிறத பார்த்து 2 பேருமே மனசுடைஞ்சு போயிடுறாங்க. அதுக்கப்புறம் அந்த வெட்டியானும் சரி அந்த உறவுக்காரனும் சரி அந்த பையனுக்கு ரொம்பவே சமாதானப்படுத்துகிறாங்க. அந்த பையன் உடனே தான் கொண்டு வந்த பேக்லேருந்து ஒரு விலையுயர்ந்த பட்டுப்புடவையை வெளியெடுக்கிறான். வெளியெடுத்து தன்னோட அம்மாவோட சமாதி மேலே வச்சுட்டு அவன் அங்கிருந்து கிளம்புறான். இந்த மாதிரி பொதுவாக இந்த மாதிரி இறந்து போயிட்டாங்க அப்படின்னா ஆண்களாக இருந்தால் அவங்களுக்கு இந்த வேட்டி கொண்டு வந்து வைக்கிறது, பெண்களாக இருந்தால் இந்த மாதிரி சேலை வைக்கிறது, இதெல்லாமே அவர் சகஜமாக பார்த்துட்டு தான் இருக்காரு ரொம்ப வருஷமாக. என்னதான் அவங்க கொண்டு வந்து தன்னோட ஆசைக்காக தனக்கு விருப்பப்பட்டவங்க இறந்து போனவங்கள சமாதியில் அதெல்லாம் வச்சுட்டு போயிருந்தாலுமே கூட இவர் சுடுகாட்டில் வேலை செய்கிறாரு அப்படிங்கிற முறையில் அதை எல்லாத்தையுமே அவர் எடுத்துகிட்டு வந்து ஒரு சில டைமில் ஆஃபீஸ் ரூமில் வச்சிருவாரு. இந்த மாதிரி விலையுயர்ந்த பொருட்கள் இருந்துச்சு அப்படின்னா அதை தன்னோட வீட்டுக்கு எடுத்துகிட்டு போய் யூஸ் பண்ணுறது இவர் வழக்கமாக வச்சிருந்திருக்காரு. அந்த வகையில் இந்த பட்டுப்புடவை பார்க்கறதுக்கு ரொம்பவே விலையுயர்ந்த பட்டுப்புடவையாக இருக்கிறதுனால இவர் அதை அங்கே விட்டுட்டு போகிறதுக்கு மனசு கேட்காம இவர் வீட்டுக்கு எடுத்துகிட்டு போய் தன்னோட மனைவி கிட்ட அந்த புடவையை கொடுத்துட்றாரு. தன்னோட மனைவியுமே இவங்க ஹஸ்பண்ட் ரொம்ப வருஷமாக சுடுகாட்டில் வேலை செய்கிறதுனால இதெல்லாமே கேஷுவலாக எடுத்துட்டு அவங்களும் ரெகுலராகவே இதெல்லாம் யூஸ் பண்ணுறதுனால எந்த ஒரு உறுத்தலுமே இல்லாமல் புடவை ரொம்பவே நல்லா இருக்குது, நான் இதை வச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த புடவையை அவங்க யூஸ் பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க. அதுக்கு அடுத்த நாள் சாயந்தரம் 7 மணிக்கு வழக்கம் போல் இவர் அந்த சுடுகாட்டோட ஆஃபீஸ்லேருந்து வீட்டுக்கு கிளம்பலாம் அப்படின்னு இருக்க நேரத்தில் கரெக்டாக அவரோட ஃபோனுக்கு ஒரு கால் வருது. அதில் பேசுனது யார் அப்படின்னா அந்த அவரோட வீட்டுக்கு ஆப்போசிட்ல இருக்கிற ஒரு மூதாட்டி ஃபோனில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த மாதிரி உன்னோட பையன் அழுதுகிட்டே இருக்கிறான், நான் வீட்டுக்குள்ளே போய் பார்த்தா உன் பொண்டாட்டியே காணோம், பையன் மட்டும் அழுதுட்டு இருக்கான், எங்கே போனான்னு தெரியல, அதான் உங்கள்கிட்ட இன்ஃபார்ம் பண்ணலான்னு கூப்பிட்டேன், நீ சீக்கிரமாக வீட்டுக்கு வா அப்படின்னு சொன்னதை கேட்டு இவர் அதிர்ச்சி அடைகிறாரு. என்னடா இது, ஒரு வயசு கை குழந்தைய விட்டுட்டு நம்ம பொண்டாட்டி எங்கே போயிருக்க போறா, வீட்டை விட்டு எங்கேயுமே அவள் போக மாட்டாளே அப்படின்னு குழப்பத்தில் சரிம்மா நான் இந்த கிளம்பிட்டேன், நான் வந்துடுறேன் சீக்கிரம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணிட்டு வெளியில் பார்க்குறாரு. கரெக்டாக அவங்களோட மனைவி அந்த சுடுகாட்டோட என்ட்ரன்ஸ் நோக்கி வர்றது இவர் பார்த்து ஷாக் ஆயிடுறாரு. என்னடா அது இந்த நேரத்தில் நம்ம பிள்ளைய விட்டுட்டு இங்கே வந்திருக்கிறாளே அப்படின்னு சொல்லி கோவத்தில் வெளியில் வந்து இங்கே என்ன பண்ணிட்டு இருக்க, அங்கே என்னடான்னா அவங்க ஃபோன் பண்ணி நம்ம குழந்தை அழுகுதுன்னு சொல்கிறாங்க, நீ இங்கே என்ன பண்ணுற அப்படின்னு சொன்னதை கேட்டு அவங்க மனைவி என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இல்லைங்க நேற்று அந்த புடவை கொண்டு வந்து கொடுத்தீங்களே அது ரொம்பவே எனக்கு பிடிச்சிருச்சு, அதை கட்டி பார்த்தேன் அழகாக இருந்துச்சு, அதான் உங்களை காட்டலாங்கிற ஏதோ ஞாபகத்தில் இப்போவே உங்களை காமிக்கணுங்கிறதுக்காக தான் நான் வந்தேன் அப்படின்னு சொன்னதை கேட்டு இவர் சரி சரி வா, அங்கே குழந்தை அழுதுட்டு இருக்கான், புடவை நல்லா தான் இருக்கு வான்னு சொல்லி அவர் தன்னோட மனைவியுமே கூப்பிட்டுட்டு வீட்டுக்கு வந்துடுறாரு. நைட்டு வந்ததுக்கப்புறம் அவர் மனசுக்குள்ள என்னடா அது நம்ம ஒய்ஃப் எப்பயுமே இப்படி பண்ண மாட்டாளே, குழந்தைய விட்டுட்டு எங்கேயுமே போக மாட்டாளே, இப்படி பண்ணியிருக்கிறாளே, சரி ஏதோ ஒரு புடவையை புதுசாக வாங்கின எக்ஸைட்மெண்ட்டில் பண்ணிட்டா போல அப்படின்னு கேஷுவலாக நினச்சிட்றாரு. அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா சாயந்தரம் இதே மாதிரி அவர் அந்த சுடுகாட்டில் வேலை செஞ்ச ஆஃபீஸ்லேருந்து வீட்டுக்கு கிளம்பி போறாருங்க. அப்படி வீட்டுக்கு கிளம்பி போறவர் ரெஃப்ரெஷெல்லாம் ஆகி முடிச்சுட்டு வீட்டுக்குள்ளே போய் பார்க்கும்போது தன்னோட குழந்தை தொட்டில தூங்கிட்டு இருக்குது. இவர் தன்னோட மனைவியை கூட்டு பார்க்குறாரு, எந்த ஒரு சவுண்டுமே இல்லை. வீடு ஃபுல்லாக சுற்றி தேடி பார்க்குறாரு, தன்னோட மனைவியவே காணோம். இவருக்கு பயங்கர குழப்பமாயிருது. என்னடா அது நேற்று என்னடானா இந்த மாதிரி சாரியை கட்டிட்டு சுடுகாட்டுக்கு வந்தா, இன்னைக்கு என்னடானா வீடு ஃபுல்லாக தேடிட்டோம் அவளை காணமே அப்படின்னு சொல்லிட்டு இவருக்கு சடனாக ஒரு பொறி தட்டுது. அந்த புடவையை நேற்று அந்த நைட்டு வந்து எங்கே ரிமூவ் பண்ணி வச்சாங்களோ அந்த இடத்துல போய் அந்த புடவை இருக்கான்னு பார்க்குறாரு. அவர் நினச்ச மாதிரி அங்கே அந்த புடவையும் இல்லை. உடனே இவருக்கு புரிஞ்சிருது, அந்த புடவையும் காணோம் நம்ம மனைவியும் காணோம், ஒருவேளை நேற்று மாதிரியே திரும்பவும் ஏதாவது பண்ணுறாளோ அப்படின்னு சொல்லிட்டு தன்னோட குழந்தைய எடுத்து போய் அந்த ஆப்போசிட்டில் வீட்டில் இருக்கிற அந்த மூதாட்டி கிட்ட பார்த்துக்க சொல்லிட்டு சடனாக இவர் சைக்கிள் எடுத்துட்டு திரும்பவும் சுடுகாட்டை நோக்கி போறாரு. அப்படி போனவர் அவர் நினச்ச மாதிரியே அந்த சுடுகாட்டுக்குள்ள போய் பார்க்கும்போது அந்த 10 நாளைக்கு முன்னாடி இறந்து போன அந்த பொண்ணை புதைச்சாங்க பார்த்தீங்களா, அந்த புதைச்ச இடத்துல போய் இவன் பொண்டாட்டி அந்த புடவையை கட்டிட்டு போய் அங்கே உட்காந்து அழுதுட்டு இருக்கிறது இவர் கவனிச்சு அதிர்ச்சி அடைகிறாரு.
உள்ளே போய் என்ன நினச்சிட்டு இருக்க, இப்போ எதுக்கு இங்கே வந்த, அதான் நேற்று இந்த புடவை கட்டிட்டு வந்ததெல்லாம் ஓகே, இன்னைக்கு இந்த சமாதியில் உட்காந்து நீ என்ன பண்ணிட்டு இருக்க அப்படின்னு கேட்கறத. ஆனால் இவங்க எதுவுமே ரியாக்ட் பண்ணாமல் தொடர்ந்து அழுதுகிட்டே இருக்காங்க. சடனாக இவருக்கு கோபம் வந்து அவன் மனைவியை பலார்னு அரைஞ்சதுக்கு அப்புறம் தான் அவங்க சுயநினைவுக்கே வர்றாங்க. என்ன பண்ணிட்டு இருக்க அப்படின்னு திட்டவுமே, இல்லைங்க தெரியல, நான் எப்படி இங்கே வந்தேன்னு தெரியல, அதே மாதிரி இந்த புடவையை நான் எப்போ கட்டினேன்னு கூட எனக்கு ஞாபகம் இல்லை அப்படின்னு சொல்லிடுறாரு. உடனே இவர் சரி சரி வா வீட்டுக்கு போகலாம், நான் பிள்ளைய அந்த அவங்க ஆப்போசிட்டில் விட்டுட்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு திரும்பவும் தன்னோட மனைவியை கூட்டிட்டு வீட்டுக்கு வந்துடுறாரு. ஆனால் இந்த முறை அவர் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் பயங்கரமாக கன்ஃபியூஸ் ஆகுறாரு. நம்ம மனைவி இப்படியெல்லாம் பண்ணவே மாட்டாளே, 2 நாளாக ரொம்பவே அப்நார்மலாக பிஹேவ் பண்ணுறாளே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே மனசு போட்டு குழப்பிட்டு இருக்காரு. திரும்ப அடுத்த நாள் என்னடா இப்படியெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு காலையில் உடனே குலதெய்வ கோயிலில் போய் பூஜையெல்லாம் பண்ணி முடிச்சுட்டு இந்த மாதிரி தன்னோட மனைவிக்கு என்னாச்சுன்னு தெரியல, சீக்கிரமாக சரியாயிரணும் அப்படின்னு வேண்டிட்டு வழக்கம் போல் தன் வேலைக்கு போயிடுறாரு. அன்னைக்கு ஃபுல்லாக சுடுகாட்டில் இருந்துட்டு சாயந்தரமாக இவருக்கு மனசு கேட்காததுனால இன்னைக்கு 7 மணி வரைக்கும் இருக்க வேண்டாம், நேரத்திலேயே வீட்டுக்கு போய் தன் மனைவியோட பிஹேவியர்லாம் நோட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு சாயந்தரம் 4 மணிக்கு தன்னோட வீட்டுக்கு கிளம்பிடுறாரு. அப்படி கிளம்பி வீட்டுக்கு போகும்போது லக்கிலே அவங்க மனைவி இந்த வாட்டி அவங்க வீட்டில் தான் இருந்தாங்க. இவருக்கு உடனே நிம்மதி பெருமூச்சு விட்டுட்டு தன்னோட மனைவியை நல்லாவே வாட்ச் பண்ண ஆரம்பிக்கிறாரு. பொதுவாக இவர் நேரத்துலலாம் வந்துட்டாரு அப்படின்னா இவங்க மனைவி வந்து இவங்க கிட்ட பேசுறது, இவருக்கு உண்டானதெல்லாம் செஞ்சு கொடுக்கறது, தன்னோட குழந்தைய நல்லா பார்த்துக்கிறது, இப்படி தான் இருப்பாங்க. ஆனால் இவர் வந்ததுலேருந்தே இவங்க மனைவி உம்முன்னு உட்காந்துருக்காங்க, யாருக்கிட்டையும் பேசாமல் இருக்கிறது, அதே மாதிரி தன் குழந்தைய கண்டுக்காமல் இருக்கிறதெல்லாம் பார்த்து இவர் என் மனைவிக்கு ஏதோ ஆயிடுச்சு அப்படிங்கிறதெல்லாம் நல்லாவே யோசிக்கிறாரு. அன்னைக்கு நைட்டு இவங்க 3 பேருமே தூங்கிட்டு இருக்கும்போது சடனாக மிட் நைட்டில் இவங்களுக்கு ஒரு பேட் ஸ்மெல் அடிச்சு இவர் முழிச்சிடுறாரு. இந்த பணவாடை அடிக்குதுன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரியான ஒரு பேட் ஸ்மெல் தான் வீட்டில் வரதை ஃபீல் பண்ணி அவர் முழிச்சிடுறாரு. அப்படி முழிச்சவர் என்னடா அது இந்த மாதிரி நேரத்தில் இப்படி ஒரு வாடை வருது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறவர் சடனாக அவங்க வீட்டுக்கு வெளியில யாரோ ஒரு பெண்மணி அழுகிற மாதிரி ஒரு சத்தத்தையும் கேட்கிறாரு. இந்த நேரத்தில் யாரா அது அழுகிறது அப்படின்னு சொல்லிட்டு தன்னோட தூங்கிட்டு இருக்கிற ரூம்ல இருந்து வெளியில வந்து ஹாலை பார்க்குறாரு. அப்படி ஹாலை பார்த்தவருக்கு பயங்கரமான ஒரு அதிர்ச்சியான சம்பவத்தை அவர் பார்க்குறாருங்க. அது என்ன அப்படின்னா, கரெக்டாக அந்த புது பட்டுப்புடவையை கொண்டு வந்து ஒரு இடத்துல வச்சாங்கல்ல, அந்த இடத்துல தன்னோட மனைவி நின்றுட்டு அந்த புடவையை பார்த்து, இது என்னோட புடவை தானே, இதை எதுக்கு இங்கே எடுத்துகிட்டு வந்தீங்க, எங்கிட்டயே கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு நிற்கிறத பார்த்து இவர் ஷாக் ஆயிடுறாரு. உடனே தன்னோட மனைவியோட பேரை சொல்லி கூப்பிடுறாரு. அப்படி கூப்பிட்டவுமே அந்த உருவம் மறைஞ்சு போயிருது. இவர் உடனே நம்ம பார்க்கறது கனவா இல்லை நனவா அப்படின்னு சொல்லிட்டு கண்ணெல்லாம் தேய்ச்சிட்டு திரும்பவும் வந்து பார்க்கும்போது அந்த உருவம் அங்கே இல்லை. சரி ஏதோ மனப்பிராந்தி அப்படின்னு நினச்சிட்டு திரும்ப வீட்டுக்குள்ள வந்து பார்க்கும்போது தன்னோட மனைவி அங்கே நல்லாவே தூங்கிட்டு இருக்கிறது இவர் கவனிக்கிறாரு. திரும்ப இவர் பெட்டில் வந்து படுத்துட்டு ரொம்பவே நல்லாவே யோசிச்சுட்டு இருக்காரு. என்னென்னமோ நடக்குதே 3 நாளாக இந்த வீட்டில் அப்படின்னு யோசிச்சவர். ஏன்னா இவர் சுடுகாட்டில் வேலை செய்யறதுனால பெருசாக இவருக்கு எந்த பயமும் இல்லாததுனால எல்லாத்தையுமே வந்து கேஷுவலாக தான் யோசிக்கிறாரே தவிர இந்த மாதிரி பேய் ஆன்மாங்கிறதெல்லாம் இவருக்கு இப்போ வரைக்குமே யோசனையே இல்லை. அப்படியே யோசிச்சுட்டே இருந்தவர் அவரே மீறி தூங்கிடுறாரு. திரும்ப ஒரு 2 மணி நேரத்தில் சடனாக தன்னோட கழுத்தை யாரோ நெரிக்கிறதை இவர் ஃபீல் பண்ணுறாரு. அப்படி நெரிக்கிறதை தெரிஞ்சு இவர் முழிச்சு பார்க்கும்போது தன்னோட மனைவி இவரோட நெஞ்சில் உட்காந்துட்டு இவரோட கழுத்தை நெரிச்சிட்டு என்னோட புடவை எதுக்கு இங்கே எடுத்துகிட்டு வந்த, என்னோட பையன்கிட்ட எப்படியாவது என்னை கூட்டிகிட்டு போ அப்படின்னு சொல்லி பயங்கரமாக மிரட்டுறதை பார்த்து இவர் ஷாக் ஆயிடுறாரு. உடனே அவர் தலைமையில வச்சிருந்த அந்த குலதெய்வ கோயிலோட திருநீர் எடுத்து அவங்க மனைவி மேலே வீசினதுமே அவங்க மனைவி நார்மலுக்கு வந்துடுறாங்க. அதுக்கப்புறம் தான் இவர் ஒரு விஷயத்தையே உணர்றாரு. கண்டிப்பாக அந்த நம்ம 10 நாளைக்கு முன்னாடி ஒரு பெண்மணியை புதைச்சோல்ல, அந்த பெண்மணியோட ஆவிதான் நம்ம ஒய்ஃபோட உடம்புல வந்திருக்குது அப்படிங்கிறத உறுதிப்படுத்திட்டு இதை பற்றி என்ன பண்ணுறதுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக தன்னோட சொந்தக்காரங்கிட்ட எல்லாமே இதை பற்றி சொல்கிறாரு. அப்படி சொன்னவங்க அந்த சொந்தக்காரங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, கண்டிப்பாக நீ வேற சுடுகாட்டில் வேலை செய்கிற, அந்த புடவை வேற எடுத்துகிட்டு வந்துட்டேன்னு சொல்கிற, கண்டிப்பாக அந்த ஆன்மா உன்னோட ஒய்ஃப் உருவத்தில் வந்திருக்கிறது ரொம்ப டேஞ்சர் தான். அதனால் நீ என்ன பண்ணுற அப்படின்னா அந்த ஆன்மா கேட்குற மாதிரியே அந்த பையன்கிட்ட உன் மனைவியை கூட்டிகிட்டு போ அப்படின்னு சொல்லிடுறாங்க. இவர் என்னடா பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு சரி இதுக்கு தான் ஒரே வழின்னு சொல்லி சுடுகாட்டில் போய் அந்த லெட்ஜர் எடுத்து தன்னோட அந்த பையனோட அட்ரஸை தேடலான்னு சொல்லி தேடிட்டு இருக்காரு. அப்படி தேடிட்டு இருக்கிற போதே லக்கிலி அந்த பையன் அன்னைக்கு வந்த உறவுக்கார பையன் கூட திரும்பவும் அந்த சுடுகாட்டு நோக்கி வர்றது இவர் கவனிக்கிறாரு. என்னடா அந்த பையன் வீட்டுக்கு தான் போகலான்னு நினச்சிட்டு இருந்தோம், கரெக்டாக அந்த பையனே சுடுகாட்டுக்கு வரானே, நல்லதா போச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவர் அந்த ஆஃபீஸ்லேருந்து அவங்க என்ன பண்ணுறாங்கன்னு கவனிக்கிறாங்க. கரெக்டாக அந்த ரெண்டு பேருமே திரும்பவும் அந்த பொண்ணை புதைச்ச அந்த அந்த சமாதி கிட்ட போய் உட்காந்துருக்காங்க. இவருமே தயங்கி தயங்கி பின்னாடியே போய் இந்த மாதிரி உங்ககிட்ட ஒரு விஷயத்த சொல்லணும், நான் ஒரு பெரிய தப்பு பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நடந்த விஷயத்த ஃபுல்லாகவே அவங்கக்கிட்ட எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்க. ஆனால் அந்த பையனுக்கு இந்த பேய் இதுலலாம் நம்பிக்கை இல்லாததுனால அந்த வெட்டியான பயங்கரமாக திட்ட ஆரம்பிக்கிறான். எங்கள் அம்மா மேலே பழி சுமத்துறியா, இந்த மாதிரி ஆவியா சுற்றுறாங்கன்னு சொல்லிட்டு இப்படி கெட்ட பேர் ஏற்படுத்துறியான்னு சொல்லி பயங்கரமாக திட்டுறான். ஆனால் அந்த கூட வந்த உறவுக்காரர் தான் இல்லை இல்லை பொறுமையாக இரு, அவர் எதுக்கு பொய் சொல்லணும், அதுவும் இல்லாமல் அவர் கை குழந்தைய வேறு வச்சுருக்காங்க, அப்படியெல்லாம் இருக்காது, நீ வேணால் பொறுமையாக விசாரிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு திரும்பவும் என்னாச்சுன்னு சொல்லி கேட்குறாரு. இவர் எல்லாத்தையுமே எக்ஸ்பிளைன் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் வேணால் நம்பலைன்னா வெயிட் பண்ணுங்க, நான் போய் என்னோட மனைவியை கூட்டிகிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு சுடுகாட்டிலேருந்து தன்னோட சைக்கிள் எடுத்துகிட்டு சீக்கிரமாக போய் தன்னோட மனைவியை கூப்பிட்றாரு. ஆனால் அந்த டைமில் தன்னோட மனைவி நார்மலாக இருக்கிறதுனால எதுக்குங்க என்ன இப்போ அங்கே கூப்பிட்றீங்க அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை இல்லை ஒரு முக்கியமான விஷயம் வான்னு சொல்லி கன்வின்ஸ் பண்ணி அவங்க மனைவியை கூட்டிகிட்டு வந்துடுறாரு. மனைவியை கூட்டிகிட்டு வந்ததுமே சுடுகாட்டுக்குள்ளே வந்தோமே அவங்க ரெண்டு பேரும் நிற்கிறாங்க. இவங்க மனைவியும் வர்றாங்க. ஆனால் இவங்க மனைவி அந்த பையனை பார்த்து எந்த ஒரு ரியாக்ஷனுமே பண்ணாமல் ஒரு கன்ஃபியூஸ்டு ஸ்டேட்டில் தான் நிற்கிறாங்க. அதை பார்த்து அந்த இறந்தவரோட பையன் திரும்பவும் இவர் மேலே சந்தேக கண்ணோட பார்க்குறான். அப்படி பார்த்து இல்லை இல்லை என்ன நான் சொல்கிறத நம்புங்க, ஒரு நிமிஷம் இருங்கன்னு சொல்லிட்டு இவர் தன்னோட சைக்கிளிருந்து போய் அந்த புடவையை எடுத்துகிட்டு வந்து அந்த தன்னோட மனைவி கிட்ட காமிச்சதுமே அந்த இறந்து போனவரோட ஆன்மா திரும்பவும் அந்த அவங்களோட மனைவியோட உடம்புல வந்து அவங்க அம்மாவோட வாய்ஸில் பேச ஆரம்பிக்குது. இந்த மாதிரி நல்லா இருக்கியா மகனே அப்படின்னு சொல்லி தன் மகனை பார்த்து பேசுனதுமே அதுக்கப்புறம் தான் தன்னோட மகனுமே நம்ம அம்மாவோட அம்மா ஆன்மாவாக வந்திருக்கிறத உணர்றான். ரெண்டு பேருமே பாசமலையை பொழிகிறாங்க. அதுக்கப்புறம் ஏமா இப்படி பண்ணுற, இந்த பொண்ணோட உடம்புல நீ எதுக்கு வந்திருக்க அப்படின்னு சொல்லி கேட்டதுமே இந்த மாதிரி நான் உங்கள்கிட்ட ஒரு விஷயம் சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த மாதிரி நீ இத்தனை வருஷமாக வெளிநாட்டிலேருந்து எனக்கு பணம் அனுப்பியிருக்கல, அந்த பணத்தை எல்லாம் நான் கொஞ்சம் சேர்த்து வச்சு உனக்காக உன் கல்யாணத்துக்காக நான் சேர்த்து வச்சிருக்கேன், அதில் ஒரு 3 லட்ச ரூபா இருக்குது, இதை பற்றி உங்கள்கிட்ட நான் சொல்லலாம் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த பெண்மணியை நான் பிடிச்சனே தவிர இவங்க மேலே எனக்கு ஒரு எந்த கோவமே கிடையாது. எனக்கு இவங்க மேலே ஒரே ஒரு கோவம் என்ன அப்படின்னா, நீ எனக்கு ஆசையாக ஒரு பட்டுப்புடவை வாங்கிட்டு வந்து என்னோட சமாதியில் வச்சிருந்தல, அந்த பட்டுப்புடவையை இவர் கொண்டு போய் இவர் மனைவி கிட்ட கொடுத்தது மட்டும்தான் என்னோட கோபம் அப்படின்னு சொல்லி சொல்கிறத அந்த ஆன்மா சொல்லாங்க. உடனே சரி இப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லாமே அந்த ஆன்மா என்ன சொல்லுது அப்படின்னா, நீ வாங்கிட்டு வந்த பட்டுப்புடவை என் பக்கத்துலேயே இருக்கட்டும், அதனால் என் பக்கத்தில் ஒரு அடியில் குழியை தோண்டி அந்த பட்டுப்புடவையை என் பக்கத்துலேயே புதைச்சிருங்க, அதுக்கப்புறம் நான் இந்த பெண்மணியை எந்த ஒரு தொந்தரவும் பண்ண மாட்டேன், நான் பாட்டுக்கு போயிடுறேன் அப்படின்னு சொன்னதை கேட்டு இவரும் சரின்னு சொல்லிடுறாரு. அதுக்கப்புறம் தன்னோட அந்த பட்டுப்புடவையை அந்த ஆன்மா கேட்டது மாதிரியே அந்த பட்டுப்புடவைக்கு இப்போ அந்த பொண்ணை இறந்தாங்கல்ல, அந்த பொண்ணை புதைச்ச இடத்துக்கு பக்கத்துலேயே குழியை தோண்டி அந்த புடவையை வச்சுட்டு அந்த அவரோட மகன்கிட்ட மன்னிப்பு கேட்டுடுறாரு. அந்த மகனுமே சரின்னு சொல்லிட்டு தன்னோட அம்மா இவ்வளோ கஷ்டப்பட்டு தனக்காக பணம் சேர்த்து வச்சிருக்கு பாரு, இறந்ததுக்கப்புறம் கூட இந்த விஷயத்த சொல்கிறதுக்காகவே ஆவியாக வந்திருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு மன நெகிழ்ச்சியோட அவன் கிளம்பி போயிடுறான். இவங்களும் நல்ல வேளை நம்ம ஒரு பெரிய தப்பு பண்ணோம், இப்போ அந்த தப்புக்கு பிராயச்சித்தமாக இதெல்லாமே பண்ணிட்டோம், இனிமேல் யார் என்ன கொண்டு வந்து வச்சாலும் அதை அப்படியே விட்டுறலாம் அப்படின்னு முடிவெடுத்துட்டு இவரும் தன்னோட மனைவியை கூட்டிட்டு வீட்டுக்கு கிளம்பி போயிடுறாரு. இந்த கதை பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் பண்ணிட்டு என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.